வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் சில்க் சாரீக்கு ஒரு அருமையான மாடல் தான் தைக்க போகிறோம். இப்போ சாரீலேருந்து கொஞ்சம் கலர் எடுத்திருக்கோம், பார்டர் எடுத்திருக்கோம். இதெல்லாம் வச்சு தைக்கிற மாதிரி ஹேண்ட் வாஷும் கொடுத்து தைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான மாடல், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கை மாடலும் சேர்த்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதனால் கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா முதுகு பீஸு லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முந்தானையோட கலருக்கு தான் ப்ளவுஸ் பீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, அதனால அதை கட் பண்ணியாச்சு. இப்போது இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 28 இன்ச்சிலேருந்து 30 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும் இந்த ப்ளவுஸோட சைஸ். அதனால் சைஸ் உயரமே கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு நான் வந்து நெக்கெல்லாம் எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த பார்டர் வந்து ஒரு பக்கத்தில் உள்ளதை வந்து நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஹேண்ட் வாஷில் தான் நம்ம வச்சு தைக்க போகிறோம். அதனால் ஹேண்ட் வாஷும் கொஞ்சம் ரெண்டு மடிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மடிப்பாக இதோட அகலம் வந்து 5 இன்ச்சு அகலத்துக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். உயரம் பார்த்திங்கன்னா நெக்கோட உயரத்துலேருந்து ஒரு 2 இன்ச்சு அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். 10.5 இன்ச்சு அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம ஹேண்ட் வாஷில் தான் நெக்கை வந்து வரைஞ்சி கட் பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம வந்து ப்ளவுஸில் எந்த அளவுக்கு நெக் வந்து எடுப்போமோ அதை விட 3/4 இன்ச்சு உயரம் வந்து கூடுதல் எடுக்கணும். இது வந்து ஹேண்ட் வாஷில் கட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். 8 இன்ச்சு உயரம், அதிலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு சேர்த்து 8.75 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா 2.25 இன்ச்சு தான். அது கூடால 1/4 இன்ச்சு சேர்த்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி மேலே இங்கேயும் 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஆட் நேரே கோடு போட்டு வச்சுக்கிட போகிறேன். எப்போவுமே நம்ம வந்து நெக் எந்த அளவுக்கு நார்மலாக தைக்கும்போது எடுக்குமோ அதை விட ஹேண்ட் வாஷில் தைக்கும்போது 1/4 இன்ச்சு அகலமாகவும் உயரத்தில் 3/4 இன்ச்சு அதிகமாகவும் எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாக்ஸ் வரைஞ்சாச்சா. இப்போது இதில் இருந்து நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் ஒரு பாதிக்கு கீழே வரும்போது பாக்ஸை விட்டு வெளியில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு அகலமாக வந்து நடு பகுதியில் ஷார்ப்பாக கொண்டு முடிக்கிற மாதிரி கொஞ்சம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை விட்டு கீழே இறங்குற மாதிரி முடிச்சு விட்ருக்கேன் இதழ் வடிவத்தில். இப்போது அந்த முதல்ல வரைஞ்சிருக்கும் பாருங்க, அந்த வடிவத்துக்கு வெளிப்பக்கத்தில் அந்த மாதிரி டேப் வச்சுட்டு ஒவ்வொரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுட போகிறேன். இந்த மார்க் எல்லாமே நல்லா டார்க்காக போட்டு ஒரே மாதிரி இணைச்சி விட்டுடலாம். இது வந்து ஒவ்வொருத்தரோட ஷோல்டரோட அகலத்தை பொறுத்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி இந்த அளவுகள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுடலாம். இது வந்து ஷோல்டரோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு தான் எடுத்திருக்கேன் தையலுக்கு எல்லாமே சேர்த்து. அதனால நான் வந்து இந்த 1 இன்ச்சில் இருக்கிற மாதிரி அப்படியே முடிச்சு விட்டுட்டேன். இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் நெக்கை கட் பண்ணியாச்சு. சென்டரில் கொஞ்சம் அந்த கேன்வாஸ் இருக்கிற மாதிரியே வச்சு கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அகலம் வந்து சரியான அளவில் கிடைக்கும். இப்போ ஒரு பக்கத்தில் உள்ள பார்டரை கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதை வந்து நான் ரெண்டாட்டு கட் பண்ணிக்கிட போகிறேன். கட் பண்ணிவிட்டு நல்ல பக்கமும் நல்ல பக்கம் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு நேரே ஒரு தையல் போட்டுட போகிறேன்.
இந்த பீஸில் தான் நம்ம வந்து கேன்வாஸை வச்சு தையல் போட போகிறோம். அதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த நெக்குக்கு வந்து போதுமா அப்படிங்கிறத நான் செக் பண்ணிட்டு தான் ரெண்டாட்டு மடித்து தையல் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த பீஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சரியாக அந்த கேன்வாஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க பாருங்கள். அதுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு காலிஞ்சு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கிற மாதிரி தைச்சிருக்கேன். ஏன்னா அந்த கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது, மேலே வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது, அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒட்டி வர்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு கரெக்டாக கிடச்சிது. நம்ம தைக்கிறதுக்கு வசதியாக தான் இருந்தது. இப்போ இதை வந்து சரியாக வந்து சென்டரில் ஒரு பின் போட்டு வச்சுட்டு கேன்வாஸில் ஒட்டியே நான் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ கேன்வாஸ் வந்து நம்ம வச்சு அயன் பண்ணல, அதனால அந்த உள்பக்கத்தில் வரக்கூடிய தையல் வந்து கேன்வாஸுக்கு மேலேயே அப்படியே போட்டு கொண்டுட்டு வர்றேன். வெளிப்பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கிளாத் இருக்கிற மாதிரி கேன்வாஸை சுற்றி கட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கேன்வாஸோட அளவுக்கு இந்த பார்டரை மடித்து மடித்து உள்பக்கமாக தையல் போட்டுட்டு விட போகிறேன். கார்னர் வரும்போதும் அந்த கார்னருக்கு ஏற்ற மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டு நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா கேன்வாஸில் கட் பண்ணியிருக்கும் பிறகு அதே டிசைன் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ வந்து சரியாக தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்படி தான் இருக்கும் எடுத்ததுக்கப்புறமா. இனிமேல் நம்ம வந்து அந்த நல்ல கிளாத்தையும் லைனிங்கையும் வச்சு நார்மலாக ஜாயிண்ட் தையல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட போகிறேன். வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா புதுசு புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி தான் தைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் ஒரு சில இடங்களில் வந்து ஸ்பீட் பண்ணியிருப்பேன், ஒரு சில இடங்களில் வந்து ஸ்லோவாக தான் காமிச்சிருப்பேன். இதை விட சின்ன வீடியோவாக எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு மாடல் தைக்கிறோம் அப்படின்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகக்கூடிய மாடலை பொறுமையாக உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். இதை விட சின்ன வீடியோவை எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ நான் வந்து இது சுற்றி தையல் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய பீஸெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த பீஸ் அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். லைனிங் பக்கத்தில் நேரே கோடு போட்டுட்டு நெக்கோட அகலம் இருக்கு இல்லையா, அதை 2.5 இன்ச்சு இந்த இடத்துல கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த லைனிங் பக்கத்தில் நம்ம கேன்வாஸ் வச்சு தச்சு வச்சுருக்கோம் இல்லையா பார்டரில், அதை அப்படியே வச்சு ஒரு தையல் வந்து சென்டர் மாறாமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த கேன்வாஸில் ஏற்கனவே ஒரு தையல் போட்டிருந்தோம். இப்போ கேன்வாஸுக்கு உள் பக்கத்தில் இதுதான் கழுத்தோட சரியான அளவு, அதில் அப்படியே தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிட்ட போகிறேன். இப்போ கேன்வாஸுக்கு உள் பக்கத்தில் 1/4 இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு சுற்றி சுற்றி அந்த வளைவுகள் வரக்கூடிய இடங்களில் கார்னர் எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுக்கிட போகிறேன். அப்போ தான் திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நல்லா நகத்தால் கீறி விட்டுட்டு உள் பக்கத்தில் தானே வச்சு தைச்சிருக்கோம். இனி இதை வந்து அப்படியே நல்ல பக்கத்துக்கு மேலே திருப்பணும். திருப்பிட்டு அந்த லைனிங் வந்து வெளியில் தெரியக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி விளிம்பில் தையல் போட்டுடலாம். இதில் வந்து நம்ம அயன் பண்ணி எடுத்தோம்னா இன்னுமே கொஞ்சம் வசதியாக இருக்கும் திருப்புறதுக்கு. நிறைய பேருக்கு வந்து அயன் பண்ணி தைக்கக்கூடிய வசதிகள் இருக்காது. அதனால தான் நான் நிறைய வீடியோக்களில் இந்த மாதிரி காமிக்கிறேன். இப்படியும் நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக.
இப்போ இதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லைனிங்கெல்லாம் நல்லா வெளில தள்ளி விட்டுட்டு நீட்டாக அந்த விளிம்பில் தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிடலாம். இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சேரீயில் உள்ள கிளாத்தை எடுத்து தைக்க போகிறோம். அதை எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு காமிக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி முறையில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எல்லா விதமான மாடலும் தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அதுக்காக தான் உங்களை திரும்ப திரும்ப பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து முதுகை நார்மலாக நம்ம எப்பவும் மடித்து தையல் போடுவோம்ல, அதேமாதிரி தையல் போட்டாச்சு. டாட் வந்து கடைசியில் தான் பிடிச்சிக்கிட போகிறேன். சேரீலேருந்து கொஞ்சம் கிளாத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு 2.5 2.5 இன்ச்சுக்கு சதுர பீஸாட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே வந்து ரெண்டு கார்னரையும் சேர்த்து சென்டரில் ஒரு மடிப்பு மடிக்கணும், மறுபடி இன்னொரு மடிப்பு, அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு. இந்த மாதிரி ஒரு முக்கோண ஷேப் மாதிரி கிடச்சிருக்கும். ஒரு பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ரெண்டு பக்கம் நல்லா நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அடிக்கிறத பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாக மடிக்கணும், மறுபடியும் இன்னொரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு. இந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த விளிம்பில் நம்ம அப்படியே தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா நான் வந்து 4 பீஸ் தான் ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். நிறைய தைச்சிருந்தேன். அதெல்லாம் ஃபுல்லாக காமிச்சோம் அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோ வரும், அதனால் காமிக்கலை. அந்த நூல் கொஞ்சம் பிசுறு தெரிகிறத லைட்டாக தட்டி விட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம இதை வந்து தைக்க போகிறோம். நான் இப்போ எல்லா பீஸுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா. இதை வந்து இப்போது இந்த பார்டர் வச்சு தைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, இதோட சென்டர் பகுதியிலேருந்து வைக்கணும். அந்த சென்டர் கார்னர் இருக்குது பாருங்க, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியில் தள்ளி நான் வந்து இந்த மாதிரி வச்சுவிட போகிறேன். இப்போ இந்த பீஸோட பிசுறு வந்து அந்த பார்டருக்கு உள்ளே கவர் ஆகுற மாதிரி வைக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு விட்டு ஒவ்வொரு பீஸும் வைக்கணும். அது இல்லாமல் அந்த மடிப்பு பக்கம் வந்து மேலே இருக்கிற மாதிரியும் ஓப்பன் பகுதி மாதிரி வந்திருக்கு பாருங்கள், அது வந்து கீழே பார்த்து இருக்கிற மாதிரியும் நான் வச்சுருக்கேன். ஒரே லெவலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு விட்டு வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வரிசையாக ஒன்று போல் வச்சு தைச்சி மேலே வரைக்கும் கொண்டு வந்து முடிக்கலாம். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு கிளாத்து தேவைப்படும், இந்த பீஸ் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத கவனிச்சுட்டு 1 இன்ச்சு அளவுக்கு கீழேயே நான் வந்து அப்படியே தைச்சி முடிச்சிருக்கேன். இப்போ ஒரு பக்கம் தைச்சாச்சு. இனிமேல் வந்து இந்த சென்டரில் கார்னர் இருக்குது பாருங்கள், இதில் வந்து ஒரு கிளாத்தை நான் வந்து இந்த மாதிரி எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். எந்த பக்கம் வச்சாலும் பிரச்சனை இல்லை. இந்த பிசுறு வந்து இந்த மாதிரி சென்டரில் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுருக்கேன். அந்த பார்டருக்கு உள்ளே கவர் ஆகுற மாதிரி இருக்கணும். பார்டரை தூக்கிட்டு பார்டருக்குள்ளே ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி நான் வச்சு ஒரு தையல் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அதில் இருக்க பிசுறெல்லாம் கொஞ்சம் தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து விரித்து வச்சிடணும். இந்த அகலப்படுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு ரோஜா இதழ் மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமா எந்த இடத்துல நம்ம இதுக்கு முன்னாடி தையல் போட்டு எடுத்தோமோ அந்த பார்டரில் இருந்து ஆரம்பித்து கார்னரையும் கரெக்டாக நம்ம வந்து பார்த்துட்டு கார்னருக்கு வெளிப்பக்கத்தில் முன்னாடி வந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டு தைச்சோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் ஒவ்வொரு பீஸாக வைக்கணும். இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த பீஸ் வந்து அந்த மடிப்பு வந்து மேலே இருக்கிற மாதிரியும் ஓப்பன் வந்து கீழே இருக்கிற மாதிரியும் பார்த்து பார்த்து வைக்கணும். இந்த பக்கம் எந்த மாதிரி வச்சுக்கோமோ அதே மாதிரி தான் அடுத்த பக்கமும் வைக்கணும்.
இதே மாதிரி காலிஞ்சு கேப் விட்டு விட்டு ஒவ்வொரு பீஸும் வச்சு நம்ம வந்து தைச்சிக்கிடலாம். அதே மாதிரி ஷோல்டர் வந்து முடிகிறதுக்கு 1 இன்ச்சுக்கு கீழேயே நம்ம இந்த பீஸு முடித்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவோம். அப்போ தான் அது வந்து கடைசியில் தச்சு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பின்பக்கம் வந்து தைச்சாச்சு. இனி முன்பக்கம் நான் வந்து ஏற்கனவே நெக்கெல்லாம் முடித்து எல்லா வேலைகளும் முடித்து தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி பிசுறு தெரியாத அளவுக்கு விளிம்பில் ஒரு தையலும் போட்டு விட்டுடலாம். இப்போ முன்பக்கம் வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்காக நான் ஒரு காப்பர் லேஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த பார்டர் வந்து எந்த அகலத்தில் முடியுதோ அந்த இடத்துல வச்சு நான் இதை தைக்க போகிறேன். உங்களுக்கு பார்த்தா புரியும். அந்த நெக்கை சுற்றியும் வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா தான் இந்த லேஸை வந்து வச்சுருக்கேன். அப்படியே நெக்கோட வளைவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இறக்கி கொண்டுட்டு வந்து கட் பண்ணி ஒரு தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிட்ட போகிறேன். பிசுறு தெரியாத அளவுக்கு அதே மாதிரி அந்த பிசுறெல்லாம் நல்லா உள்ளே தள்ளிவிட்டு ரெண்டாவது தையலும் நான் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இந்த மாதிரி தைக்கும்போது கொஞ்சம் முன் பக்கம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அப்படி இல்லை எனக்கு ப்ளைனாக இருந்தாலே போதும் அப்படிங்கிறவங்க வந்து அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் ரோப் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். ரோப் வந்து நார்மலாக நமக்கு ரெடிமேட் ரோப் இருக்குல்ல, அதுதான் நான் வந்து வச்சு விட்டுருந்தேன். ரோப்போட நுனியில் நார்மலாக நம்ம ப்ளவுஸ் பீஸில் ஒரு பூ மாதிரி போடுவோம் இல்லையா, அதுதான் போட்டு விட்டுருந்தேன். இப்போ வந்து நெக்கை சுற்றியும் ஸ்டோன் ஒர்க் வச்சு தைச்சிட போகிறேன். டபுள் ஸ்டோன் வந்து வருது இல்லையா, அதை தான் வச்சுட்டு நான் தையல் போட்டிருக்கேன். அந்த நெக்கோட விளிம்பை ஒட்டியே அப்படியே வந்து தையல் போட்டுட்டு கார்னர்லேயும் லைட்டாக மடித்து விட்டு அதுக்கப்புறமா முன்பக்கம் வரைக்குமே கொண்டு வந்து முடித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி நான் ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆனால் இவ்வளோ ஸ்பீடாலாம் ஸ்டோன் லேஸ் வந்து தைக்க முடியாது. நீங்கள் ஸ்பீடாக தைக்கிறீங்களாக்கா அப்படின்ட்டு கேட்காதீங்க. ரொம்ப பொறுமையாக தைச்சது தான் நான் வந்து உங்களுக்கு ஸ்பீட் பண்ணி வந்து காமிச்சிருக்கேன். தையலோட அளவு மட்டும் நார்மல் அளவை விட கொஞ்சம் கூடுதலாக வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக தைங்க. ஊசி உடஞ்சாலும் ஒரு சில நேரங்களில் உடைய தான் செய்யும். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பொறுமையாக தைச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்துடும். இப்போ இந்த சாரியோட பீஸ் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் அப்படியே வந்து வெளிப்பக்கத்தில் நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பீஸ் வந்து அப்படியே நல்லா அகலமாக விரிச்சிட்டு பார்டருக்கு மேலே கொஞ்சம் கிராஸாக வர்ற மாதிரி வச்சுட்டு நுனியில் பிடிச்சி அதே கலருக்கு நூல் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு தையல் தைச்சிட்டு மறுபடியும் அதுக்கு மேலே பீடு ஒர்க் வச்சு ஒரு தையல் போட்டு நல்லா அடியில் 2 லாக் தையல் போட்டுடலாம். அடுத்த பீஸ் வந்து வெளிப்பகுதியில் அந்த கார்னர் வந்து வர்ற மாதிரி பிடிச்சிட்டு நம்ம வந்து தையல் போட்டலாம். ஒரு இதழ் வந்து உள் பக்கத்துலேயும் ஒரு இதழ் வந்து வெளிப்பக்கத்துலேயும் வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கிராஸாக வரும். இன்னுமே கொஞ்சம் அகலப்படுத்தி போடுறதா இருந்தாலும் அந்த தையல் போடலாம். அது இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரே லெவலில் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கிடணும். இப்போ இந்த கார்னர் மட்டும் நம்ம வந்து பிடிச்சி தைக்கிறோம். அப்போ அந்த கொஞ்சம் அது விரிஞ்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரொம்ப ஒடுங்கி வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கத்துலையும் லைட்டாக அதை அகலமாக பிடிச்சிட்டு நுனியில் மட்டும் ஒரு தையல் போட்டுடுங்க. தையல் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு. அப்போ அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு இதழ் வடிவத்தில் இருக்கும். அடுத்த பீஸும் பாருங்கள் உள் பக்கத்தில் வச்சு தைக்க போகிறேன். ஒரு பீஸ் வந்து உள்பக்கம், ஒரு பீஸ் வந்து வெளிப்பக்கம், இன்னொரு பீஸ் வந்து உள்பக்கம், இப்படி லைன் லைனாக நம்ம வந்து தைக்கணும்.
நான் வந்து ஒரு 3 நாள் வந்து தைக்கிறத காமிச்சிருக்கேன். மொத்தமாக தைக்கிறத காமிச்சோம் அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோவாக வரும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸில் இந்த மாதிரி மாடல் வச்சு தைக்கும்போது இந்த பீடு ஒர்க் வச்சு தைக்கிற வேலை தான் ரொம்ப பெரிய வேலையாகவே இருக்கும். அதனால் நான் முடித்ததுக்கப்புறம் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது இல்லாமல் நம்ம வந்து சென்டரில் ஒன்று கீழே பார்த்து வச்சோம் பாருங்க, அதையும் வந்து நம்ம நல்லா அகலமாக பிடிச்சிட்டு நுனியில் ஒரு பீடு ஒர்க் வச்சுட்டு ரெண்டு பக்கத்துலேயுமே அந்த சென்டரில் நூலால் ஒவ்வொரு தையல் போட்டுவிட்றணும். அப்போ தான் அது பார்க்குறதுக்கு அகலமாக அழகாக தெரியும். இப்போ அதையெல்லாம் நான் வந்து முடித்து எடுத்து வச்சுட்டேன். கை வந்து எப்படி தைக்கணும் அப்படின்ட்டு காமிக்கிறேன். கையில் வந்து பார்டர் வச்சு கட் பண்ணாமல் நார்மலாக ப்ளைன் கிளாத்துலேயே கட் பண்ணி கையை வந்து அடித்து திருப்பி எல்லாமே முடித்து வச்சுருக்கேன். பார்டர் வந்து ஒரு 2.5 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு பக்கத்துலேயும் மடித்து ஒவ்வொரு தையல் வந்து போட்டு விட்டுக்கிட போகிறேன். ஏன்னா நம்ம வந்து நெக்கில் அந்த டிசைன் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தச்சு முடிக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது அந்த விளிம்பு பகுதியை ஒட்டி ஒரு பக்கத்தில் உள்ள பார்டரை அப்படியே வச்சு நேரே தையல் போட்டுடுவோம். மேல் பக்கத்தில் உள்ளதில் தையல் போட வேண்டாம். அந்த தையல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கைப்பகுதியை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரை வந்து மார்க் பண்ணிக்கிடணும். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சு அந்த முக்கோண பீஸ் இருக்குது பாருங்க, அதை எடுத்துகிட்டு இந்த சென்டரில் ரெண்டு பக்கத்துலேயும் கனெக்ட் பண்ணி எத்தனை பீஸ் இருக்குதோ அதை வந்து ஒரு டைம் வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் பீஸ் கம்மியாக தான் இருக்குது, நிறைய வந்து எடுக்க முடியல, சேரீலேருந்து கிளாத் எடுக்க முடியல. அதனால் நம்ம நெக்குக்கு தைச்சது போக மொத்தமே வந்து ஒரு 10 பீஸ் வந்து வந்திருந்தது. அந்த 10 பீஸையும் ரெண்டு கைக்கும் 5 5 பீஸ் வந்து வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். நடுவில் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, கரெக்டாக அதில் வந்து ஒன்று வச்சுருக்கேன் பாதி அளவில் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வெளிப்பகுதியில் 2, அந்த பகுதியில் 2 இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கேன். அதே மாதிரி 1/4 இன்ச்சு கேப் வந்து விட்டுருக்கேன். ஒரு கைக்கு இந்த மாதிரி தைச்சோன்னா இன்னொரு கைக்கு ஆப்போசிட்டாக வர்ற மாதிரி தைக்கணும். அப்போ தான் நமக்கு ரெண்டு பக்கத்துக்கும் ஒரே மாதிரி இந்த இது வச்சு தைக்கும்போது அந்த கார்னர் வந்து வரும். அதனால் தைச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒன்று மேலேயும் ஒன்று கீழேயும் வர்ற மாதிரி நம்ம ஏற்கனவே நெக்கில் வச்சு தைச்சோம் இல்லையா, அதே மாதிரி ஊசியில் நூல் போட்டு தைச்சி எடுத்துடலாம். இப்போ ப்ளவுஸ் வந்து மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த சென்டர் கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் நான் வந்து அந்த டபுள் ஸ்டோன் லேஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படி நாலாட்டு வர்ற மாதிரி கட் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு தையல் போட்டு விட்டுருக்கேன். சின்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இதுவே கொஞ்சம் பெரிய சைஸில் உடம்பு இருக்குது, நெக் அளவுலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை மீட்டர் அளவுக்கு கிளாத் எடுத்து இந்த மாடல் வந்து ரெடி பண்ணுங்கள். சேரீலேருந்து கட் பண்ணிங்க அப்படின்னா சரியாக இருக்காது. இப்போ வந்து சென்டரில் எப்படி தைச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். சுற்றியும் இந்த மாதிரி தான் நம்ம வந்து தைச்சி முடிச்சிருக்கோம். கை பகுதி பாருங்கள், இந்த இதழ் வந்து ரெண்டு பக்கம் கைக்குமே முன்ன வர்ற மாதிரியே தான் நான் வந்து வச்சு தைச்சிருக்கேன். இதே கொஞ்சம் கவனிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். முன்பகுதியில் லேஸும் ஸ்டோன் லேஸும் வச்சு தைச்சிருக்கோம், அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. கஸ்டமர் வந்து கைக்கும் அதே மாதிரி மாடல் வச்சு கொடுங்க அப்படிங்கிறதுனால ரெடி பண்ணியிருக்கோம். இன்னுமே ஒரு 2-3 பீஸ் வந்து இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா வச்சு தைச்சிருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
நீங்கள் வந்து கிளாத் அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நெருக்கமாக வச்சு தைங்க, பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.